100 நாள் ஆஃப் சீசன் ட்ரைனிங்கோட 45வது நாள். ஃபர்ஸ்ட் மீலுக்கு முஸ்லி சாப்பிட்டு காலேஜ் கிளம்பிட்டேன். அண்ட் நேற்று ட்ரைனிங் போட்டது மட்ரிடோட ஜெர்சி, இன்னைக்கு பார்சாவோட ஜெர்சி. இன்னைக்கு எவன்லாம் பார்த்தா வயிறஞ்சு சாவ போறானோ தெரியல. நம்ம திமிங்கலம் காலையில ஃபோன் பண்ணிட்டு இருந்தான், ஏறும்போது ஏறிட்டேன், இப்போ எப்படி இறங்கணும்னு தெரியல கோபாலு அப்படின்னு. ஆனா நம்ம கோபாலு துள்ளி குச்சி சந்தோஷமா விளாடுறான். அதுக்கப்புறம் நான் டைம் ஆகுதுன்னு சொல்லிட்டு காலேஜ் கிளம்பி போயிட்டேன். மதியம் சாப்பிட போனப்ப தான் ஃபர்ஸ்ட் வயிற்றுச்சல் ரத்தனம். ஜெர்சியை கண்ணில் எடுத்து காட்டோன்னா குர்ரா மாப்பிள நான் போட்டு பார்க்கறேன்னு சொல்லி ஃபர்ஸ்ட் வாங்கி போட்டுக்கணும். ஏன்ச்சி நின்று ஃபிட் செக்லாம் பார்த்துட்டு மாப்பிள மறந்துட்டு நானே வச்சுக்கிறேன்னு சொல்றான். ஒரு வழியா பிரச்சனை எல்லாம் முடிஞ்ச அப்புறம் உட்காந்து சாப்பிட்டுட்டு ஈவினிங்கா ட்ரைனிங்க்கு போயிட்டேன். இங்க வந்த அப்புறம் தான் ரெண்டாவது வயிற்றுச்சல். இந்த ரகம் தெரியாத பையன் பார்சலோனா ஃபேனு. என் ஜெர்சியை பார்த்தோன்னே சரியான வயிற்றுச்சலுக்கு உள்ளாயிட்டான். அதுக்கப்புறம் கை சுத்துறது கால் சுத்துறதெல்லாம் பண்ணிட்டு நேரா கிரவுண்டுக்கு போயிட்டோம். போனோன்னா ஐயா நேற்று 5 தானே ஓடுனீங்க, இன்னைக்கு கூட 5 சேர்த்து 10 ரவுண்ட் ஓட்டுவாங்கன்னு சொல்லிட்டாரு. போயிட்டு 4 ரவுண்டு நல்லா தான் ஓட்டிருந்தோம். ஆனா அஞ்சாவது ரவுண்ட்ல இந்த ரகம் தெரியாத பையன் நீங்களாம் தமாசு நான் தான் தமாசுன்னு சொல்லிட்டு அவுட்டர்ல ஓட ஆரம்பிச்சிட்டான். 10 ரவுண்டு ஓடி முடிச்சுட்டு நேத்து மாதிரி இன்னைக்கும் 5 ஸ்பிரிண்ட். 10 ரவுண்டு ஓடி முடிச்சுட்டு கேப்பே ஓடாம ஸ்பிரிண்ட் ஓடுறதால பசங்களுக்கெல்லாம் சரியான போக போக எனக்கும் அப்பப்போ போக போக. அப்புறம் எங்க ட்ரைனிங் முடிச்ச அப்புறம் கிரிக்கெட் பசங்க ட்ரைனிங் பண்ணிருந்தானுங்க. நான் போயிட்டு கிளவுஸ் பேட் எல்லாத்தையும் மாட்டின்னு எனக்கு ஒரு 10 பால் போட தான் இங்க இருந்து நான் வருவேன், இல்லைன்னா இங்கேயே உட்காந்துருன்னு சொல்லி நின்னுட்டேன். நான் போய் பேட்டை வாங்குறதுக்குள்ள எங்க சீனியர் பிளேயர் வந்து வாங்கிட்டாரு. சரி இங்க இருந்த வேலைக்காகன்னு சொல்லிட்டு பேடே கிளவுஸோட போயிட்டு கீப்பிங் நின்னுட்டேன். ஃபர்ஸ்ட் டைம் பேடை போட்டு நடக்கிறதால நட கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருக்கும். நான் பேட்டிங் பண்ண வந்ததுன்றதே மறந்துட்டு ஜாலியா கீப்பிங் பண்ணிட்டு இருந்தேன். அப்புறம் பல மணி நேரம் போராட்டத்துக்கு அப்புறம் நம்ம சீனியர் ஒரு வழியா பேட்டை கையில குடுத்துட்டாரு. நான் இன்னைக்கு தான் லைஃப்லேயே ஃபர்ஸ்ட் டைம் பேடை போட்டு கையில கிளவுஸ் மாட்டி கார்க் பாலை ஃபேஸ் பண்ணி ப்ளே பண்ணேன். நான் அடிச்சது கிரிக்கெட் டீம் கேப்டன் பார்த்துட்டு நல்லா மூவ் பண்ணி அடிச்சான்னு அப்ரிஷியேட் பண்ணான். ஒரு 2 ஓவர் இருந்த எல்லாரையும் பந்து போட சொல்லிட்டேன். எவன் கையிலுமே பேட்டை தரவே இல்லை. ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸோட அந்த நாளை முடிச்சுக்கிட்டேன். தொடர்பில் இருக்கவும்.